அண்ணா அண்ணா, இப்படி வந்துருங்க. அண்ணா. தம்பி போ போ, அப்படி போ தம்பி, அப்படி போ.
முத்துப்பட்டி பின்னாடி வந்துரு, பூரா கேமரா மறைக்குது.
அம்மா, அக்கா அக்கா, அப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, நீங்களா வந்துருங்க.
நீங்க இங்கிட்ட வந்துருங்க, இங்கிட்ட வாங்க, அவங்க பேசுறாங்க, இங்கிட்ட வாங்க, இங்கிட்ட வாங்க. அக்கா உட்காருங்க, இல்லாட்டி இங்கிட்ட வாங்க, கேமரா மறைக்குது, இங்கிட்ட வாங்க.
அண்ணா ராஜ்குமார், நீ வந்துரு, தள்ளி வந்துரு.
எல்லாரும்
நின்று நின்று விடுங்க. எங்க ஓடுறீங்க?
இருங்க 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 இருங்க. இதெல்லாம் எடுத்தால் தான் வந்துடும்.
கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காருங்க,
எங்க இருக்காப்ல இது?
நெரிக்காதீங்க, நெரிக்காதீங்க.
அவர் எங்க மாரராஜன்?
அண்ணா கொஞ்சம் நவுந்தாதான் எல்லாம் எடுக்க முடியும்.
தெரியாமலாம் இருக்கு.
இப்போ இப்படி வந்து ராஜ்குமார் இப்படி வந்து
மாட்டு கூட ஏறிக்கலாம் நீங்க. மாட்டு
இவங்க யார் இவங்களாம்?
ஆமா, பேசலாம் எல்லாரும்.
அண்ணா
வாங்க
ஐயா ஐயா ஐயா,
தம்பி, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு சேர் எடுத்து அங்கே எடுத்து
கொஞ்சம் அப்படி பின்னாடி வாங்க.
ரெண்டு சேர் இப்படி வாங்க.
ராஜ்குமாரா, ராஜ்குமார் கொஞ்சம் நீ நவுந்துரு. இல்ல பின்னாடி பின்னாடி போங்க.
நீங்க அங்கிட்டு போயிருங்க, இல்லாட்டி இங்கிட்டு வாங்க. அங்கிட்டு தலைவர் போங்க, நீங்க அப்படி போயிட்டு அங்கிட்டு போங்கண்ணே.
சேர் போடுங்க.
தாங்க தாங்க தாங்க.
பேசுறீங்களா?
தோழர் நின்னே பேசிக்கலாம். உட்காந்து பேச டைம் இல்லை.
மாரி செல்வராஜ் அண்ணன் தாசில்தார் மாரி
இல்ல வரல,
ஓ, நீங்க தான் அந்த படத்துல.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் அப்படியே வந்துருங்க எல்லாரும்.
ஐயா
போக முடியாதுங்க, போக முடியாதுங்கன்ற அப்புறம் போக இடம் இருந்தா தானே போக முடியும். எங்கிட்டு போய் நிற்பீங்க? அங்கிட்ட நிக்கிற கூட இடம் இல்லை.
தோழர் நீங்க
விடுங்க, இப்ப தேவையில்லை.
தம்பி அப்படி போயிருங்க, அப்படி போயிருங்க.
இப்ப மாவட்ட செயலர்
எல்லாம் மீடியா எடுத்துட்டு நீங்க போயிடுங்க.
நான் இங்க பின்னாடி
நீங்க உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. நீங்க உட்காருங்க. இல்ல நீங்க உட்காருங்க, உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
நான்
உட்காருங்க.
ஆ
பஸ் கொஞ்சம் பின்னால வாங்க, உங்க செல்லு தான் தெரியுது.
அக்கா கொஞ்சம் பின்னாடி வாங்களா?
இதுக்கு மேல நான் எங்க
அம்மாவா?
அவங்க அம்மாவா?
சித்தா மருத்துவமனை. அதில் அந்த அம்மா ஒர்க் பண்ணுறாங்க பாப்பா.
என்ன வீடியோ ஆன் பண்ண சும்மா வச்சு நின்றுக்கிற?
ம்
என்ன நீ?
ம் நீங்கள் உள்ள டாக்டரை பார்த்துட்டு வெளியே வரும்போது ஆளை காணோம்.
எடுங்க எடுங்க எடுங்க.
இல்லை
அண்ணா அண்ணா இருங்க இருங்க, வேணாம்.
கேஸோட ஃபேக்ட்டுக்குள்ள போயிட்டு நடந்தது தான் சொல்ல போகிறாங்க.
அக்கா இங்கே ஒன்றும், அக்கா நீங்கள் பின்னாடி போங்க, நான் சொல்கிறேன் போங்க.
அந்த எடுத்தவங்க
யாரும் சொல்லி என்ன விட மாட்டேங்கிறீங்களா? இல்லை கேட்குறேன்.
இந்த இடத்துல போக முடியாது நீங்கள்.
இதுல நிக்கிறேன், அவங்க நிற்காங்க, நான் அதில் நிக்கிறேன். நான் நிற்காம யாரும் நிற்க முடியும்?
ம்.
இருங்க, பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருங்க. உடனே திரும்பியும் அதே தான் கேட்பாங்க, உங்கள் பேர் என்ன,
எவ்வளோ நேரம் ஸ்டேஷனில் உங்களை உட்கார வச்சுருந்தாங்க?
3 ஹவர்ஸாக
இப்போ அது வரலும் பாடி அங்கே மார்ச்சுரி வச்சுட்டாங்க. அது
அது இவன் என்கிட்ட சொல்லவே இல்லை. ஃப்ரெண்டுமா ஃப்ரெண்டுமான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணான்.
ம்.
ஃபோன் பண்ணிட்டு நானும் கவினும் லவ் பண்ணுறோம், அதனால் நான் உங்ககிட்ட பேச வேண்டியிருக்கு, உங்கள் வீட்டுக்கு நான் வர வேண்டியிருக்குன்னு சொன்னேன். எனக்கு அது மாதிரி உடன்பாடு இல்லை. நான் உடன்பாடு இல்லை, நீங்கள் உங்கள் லைஃப்பை பாரு, எங்கள் லைஃப் நாங்கள் பார்த்துட்டு நான் என் பிள்ளைகிட்ட பேசணும், யார் வந்தாலும் நல்லா தான் வச்சுக்க போகிறேன் இன்னொன்று அம்மா அப்பா பேச போட்டு நல்லபடியாக சொல்லிட்டு எனக்கு திரும்ப.
அது எவ்வளோ நாளைக்கு முன்னாடி?
அது ஒரு பர்டிகுலராக
ஒரு 6 மாதம், ஒரு வருஷம்?
ஒரு வருஷம்லாம் இல்லை, இந்த 6 மாதம் 4 மாதத்துக்கு.
4 மாதம். வந்து பாப்பா என்ன ஊர் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு ஃபோன் பண்ணும்போது என்ன ஊருன்னு சொல்லிச்சு, என்ன சமூகம்?
இல்லை, ஊருன்னா சொல்லலை, ஊர் இங்கே திருநெல்வேலின்னு தெரியும்.
தெரியும் தெரியும்.
இவன் அங்கே சென்னையில் என் மகனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அப்போ கேஹெச்எம் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு எங்கள் அக்கா தான் அங்கே சர்ஜரி பண்ணாங்க.
ம்.
நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, தமிழ் டாக்டர். அங்கே அங்கே இருந்தோம். அங்கேயும் வந்து எங்கள் பிள்ளைங்க ஆக்சிடென்ட். அதில் வந்து மாஸ்க்கு போட்டு வந்துருந்தோம்.
ம் ம்.
அப்புறம் மாஸ்க்கு போட்டு நீ உங்கள் அம்மா அப்பாவுக்கு சொல்லிட்டு வந்தியா, ஃப்ரெண்டுனாலும் சொல்லிட்டு வந்தியான்னு கேட்டேன். இல்லை எனக்கு சொல்லலை, சரி கிளம்பி உடனே சொல்லிட்டு கிளம்பி.
அது எப்போ நடந்துச்சு ஆக்சிடென்ட்?
2 வருஷம்.
ஏதோ எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கு.
தெரியாதுன்னு சொல்ல வாய்ப்பே இல்லை.
ம்.
அதனால
இப்போ கொடுக்குறது
இப்போ பேட்டியில் எதுவுமே தெரியாது.
தெரியாதுங்கிற மாதிரி சொல்லலை, எங்கள் உறவு வந்து எங்களுக்கு தான் தெரியும்.
அதான் இப்போ லேட்டஸ்ட்டாக கொடுக்குறது வேறு மாதிரி சொல்லியிருக்கு.
எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி.
அவங்க அம்மா எனக்கு 12th படிக்கும் போதே ஃபோன் பண்ணி
போட்டும், உண்மையாக சொல்லியிருக்கேன்.
சொன்னாங்க. கவின் வந்து என் பொண்ணுகிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிடுங்க அப்படின்னு. நான் வந்து ஒரு 20 லட்சம் போட்டு
ம். யார் சொல்கிறீங்க?
அதனால பேசக்கூடாதுன்னு சொல்லிடுங்க அப்படின்னாங்க. சரி, நான் என் பையன்கிட்ட சொல்லிட்டேன், நீங்களும் உங்கள் பொண்ணுகிட்ட சொல்லிடுங்க, அவளும் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால தெரியாதுன்னு சொல்ல, அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாதுன்னு சொல்ல வாய்ப்பே இல்லை.
நான் உழைப்பாளி வந்தா
ம்.
இன்னொன்று, அந்த அவள் தம்பியும் என் மகனுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருந்திருக்கான், மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்திருக்கான். அது எப்படி தெரியாதுன்னு சொல்ல முடியும்?
ம். அந்த பையன் என்ன படிச்சிருக்கான்?
அவன் பிகாம் இதுதான் நேஷ்னல் பிளேயர் தான்.
ம். என்ன
ஒரு 3 மாதமாக
Athlete player.
Long jump ம்.
அந்த மாதிரி இது ஒரு 3 மாதமாக மட்டும் ஒரு இந்த சகவாசம் சரியில்லாமல் வாழ்ந்துருக்கிறான்.
ம்.
வந்துட்டு பெரிய ஆளாக ஒன்றா என்ன பண்ணணும், என்ன செய்யணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி பெரிய ஆளை மர்டர் பண்ணோம்னா பெரிய ஆளாக ஆகிடலாம் இந்த கம்யூனிட்டியில் அப்படின்னு சொல்லி பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்ணி ஃபேமிலியோட பிளான் பண்ணியிருக்காங்க. சிசிடிவி அந்த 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 இடம் பர்டிகுலர் இடத்துல தான் கிளினிக் இருக்குது. டெய்லி 20 வாட்டி 30 வாட்டி அந்த இடத்துல போயிட்டு போயிட்டு வருவாங்க. அந்த இடத்துல சிசிடிவி இருக்குது, 100% எங்களுக்கு தெரியுது.
தெரியும்.
தெரிஞ்சு தான் அவன் இந்த இடத்துக்கு கரெக்டாக ஆமாம் இந்த சிசிடிவி பக்கத்தில் போயிட்டு பேசிட்டு தான் இந்த சம்பவமே நடந்திருக்கு.
அப்போ அந்த வீடியோ எடுத்துருப்பாங்க போலீஸ்.
ஆனால் அந்த வீடியோ போலீஸ் காமிக்க மாட்டேங்காங்க என்ன பேசுனாங்க அப்படின்னு.
ம்.
டாப்பில் உள்ள வீடியோ மட்டும் தான் காட்டுறாங்க.
சிசிடிவி பார்த்து பேசினாரா? சிசிடிவி கேமரா பார்த்து பேசினாரா? இல்லை இல்லை, இருக்கிற இடம் தெரிஞ்சு.
கேமரா பார்த்துக்கிறதுல கீழே ஒரு கேமரா இருக்குது, அது தெரில, அதில் தெரில. மேலே உள்ள கேமரா ஒரு
சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு.
இருக்குது சரி, ஒரு 5 ஃபுட்டேஜ் இருக்குது. 2 தான் காமிச்சாங்க.
நீ எந்திரிக்க விட்டு எல்லாத்துக்கும் தொந்தரவாக இருக்கும்.
இவங்ககிட்ட 1 காமிச்சிருக்காங்க, என்கிட்ட ஒரு 2 காமிச்சாங்க. இன்னும் 3 இருக்குது, காமிக்கல. முதல் இவன் மட்டும்தான் பண்ணானா இல்லைன்னா கூட எதிர்த்தாப்புல அந்த ஓடும்போது ஆள் நின்று பண்ணாங்களா அப்படி ஒரு டவுட்டுமே இருக்குது.
ஒரு ஆள் எப்படி பண்ணியிருப்பாங்க?
ஒரு ஆள் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஓடுற திசையும் அவன் திரும்ப கிடக்கிற திசையும் வித்தியாசமாக இருக்கும், ஆப்போசிட் டைரக்ஷன்.
ம்.
அதனால் அது கேட்டாலும் அவங்க அப்படி தான் நாங்கள் என்ன கேட்குறோமோ அதுக்கு சமாளிக்க தான் செய்கிறாங்களே தவிர அவன் ஒருத்தனை மட்டும் தான் அக்யூஸ்டாக கொண்டு வராங்க.
இதுக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷனில் இதை பற்றி ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்துச்சா?
இன்னும்
இல்லை இல்லை, அவன் தெரிஞ்ச ஆள் இருக்கிற இடத்த நிமித்தம் கூட பண்ணியிருக்கலாம்.
பண்ணியிருக்கலாம். அது அவங்க சொந்தக்காரர்,
பார்க்கல. ஆ.
இன்ஸ்பெக்டரும் எஸ்ஐவும் சொந்தக்காரங்க.
சொந்தக்காரங்க
The entire plan designed by the Kasipalayam inspector.
ம். ம்.
இதில் வந்து
இன்ஸ்டாகிராமில் அந்த பையன் வந்து அருவா வச்சு விரைவில் அப்படின்ட்டு
ஸ்டேட்டஸே போட்டிருக்கான் ஒரு 10 நாளுக்கு முன்னாடி.
ம்.
அந்த ஒரு எமோஜி போட்டிருக்கான். அந்த எமோஜியே வந்து இந்த கோழிக்கடையில் உள்ள அந்த எமோஜி இருக்கும் பாருங்க, இந்த ஃபோட்டோ தான் ரீசெண்டாக போட்டிருக்கான்.
எதுக்குண்ணா போகிற?
இந்த
எமோஷன் என்ன பண்ணுறது? இதுவா?
இல்லை, நல்லா தான் பேசுவான், மச்சான் தான் கூப்பிடுவாங்க, நல்லா தான் பேசுவாங்க. வீட்டில் இருந்து கூப்பிடுறாங்க அப்படின்னு தான் கூப்பிட்டு போன மாதிரி வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு சொல்கிறதே தான் கூட்டிட்டு பைக்கில் வீடியோ பார்க்கும்போது பைக்கில் ரொம்ப கேஷுவலாக தான் வராங்க.
வீட்டுக்கு ஆனால் போகல.
தோள் மேலே கை போட்டு சிரிச்சுக்கிட்டே தான் வராங்க.
அது ஒரு வீடியோ அழைச்சிட்டு போகிற வீடியோ.
அந்த அந்த ஆமாம், அந்த இடத்துக்கு வர்ற வீடியோ. அதில் ஜேசிபி நிற்கு இறங்குறாங்க. இறங்கி ஒரு 25 செகண்ட் பேசுகிறாங்க. அந்த டக்குன்னு உள்ளேருந்து அருவா எடுத்து அப்படியே மல்லு கட்டிட்டு ஒரு 50 மீட்டர்.
ஜேசிபியே செட்டப்பாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
இல்லை, ஜேசிபி அந்த இடத்துல எப்பவுமே நிற்கும். தள்ளி போயிட்டு வீடியோ அவங்க தர
காமிச்சது, போலீஸ் காமிச்சது, போலீஸ் காமிச்சது நமக்கு.
அதுக்கிட்ட நிறைய ஃபுட்டேஜ் இருக்கு, எடுக்கலாம். ஆனால் இது வரைக்கும்
அவங்க எடுத்து காமிக்க மாட்டேங்கிறாங்க.
நிறைய வீடுகளில் ஃபுட்டேஜ் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது
வீடுகளில் ஃபுட்டேஜ் இருக்கு.
அதனால தான் அவங்க மட்டும்
சீக்கிரம் கொடுங்க அப்படின்னு ரொம்ப ப்ரெஷர் பண்ணாங்க.
அம்மா கைது
இன்றைக்கி உள்ள பிடிச்சி வச்சது ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஸ்டாஃப்.
மாமாவும் சித்தியும்
ரெண்டு பேரும் சேர்ந்து கைது பண்ணுவாங்க.
இல்லை இல்லை, ஒரு அவங்க அந்த தமிழ்ச்செல்வி அவங்க தான் கம்ப்ளைண்ட்.
இவங்க தானே அம்மா.
கொஞ்சம்
நாம வந்து வேற ஆட்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம், அழிச்சிருவாங்க நிறைய விஷயம்.
ரீசெண்டாக ஒரு பையன் நாங்களும் சரி கொடுக்க வேண்டாம் பார்த்துக்கலாம்
இன்ன வரலாம் ஐஃபோன் ஜட்ஜி முன்னாடி 164 கொடுத்து ஐஃபோனை ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னால் அதுக்கு போலீஸ் ஒத்துக்கல.
அழிக்கிறதுனா பாஸ்வேர்டு இல்லாமல்
ஐஃபோன் இல்லை,
ஐஃபோன்
அவங்க பண்ணனா பண்ணலாம்.
ஓப்பன் பண்ண முடியாது. ஆனால் மொத்தத்தையும் இல்லாமல் அழிச்சிடலாம்.
ஃபார்மட் பண்ணிடலாம்.
எல்லாம் அப்படி மொத்தமாக அழிச்சாலும் நம்மளுக்கு தான் சாதாரணமாக வரும்.
அதான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற முடிவு.
வீட்டில் தெரிஞ்சாலுமே ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசி அப்படியே இருந்துட்டான். அதனால கண்டுக்காம விட்டாச்சு.
இது ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்களால் தான் பண்ணியிருக்க முடியும்.
அதான் அவங்க ஒரு நாளாக பண்ணிருக்க வாய்ப்பு இல்லை.
இந்த தகவல் வந்து அவங்களுக்கு தெரியாது.
இப்போ அவங்க எல்லாருமே டிசிபி பண்ணிருக்காரு. பொண்ணு எப்படி சோசியல் மீடியா பார்த்து.